குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகார முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதற்கு முன்பு இந்த தை மாதத்தில் மிகப்பெரிய நல்ல திருப்பங்கள் தனுசு ராசிக்கு இருக்குது. ரெண்டு விஷயம் நடக்குதுங்க உங்களுக்கு சாதகமாக. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அடைகிறாருங்க. ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. மீன ராசியில சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மீன ராசியில சுக்கிரன் சஞ்சரிக்கிறது மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவா சார் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. என்ன காரணம்னா, குருவினுடைய வீடான மீன ராசியில சுக்கிரன் வந்துடுறாரு. அதே போல சுக்கிரனுடைய வீடான ரிஷப ராசியில ஆல்ரெடி குரு இருக்கிறாரு. அப்போ இங்க சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடந்த பல நாட்களா இந்த தனுசு ராசிக்கு தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்கும். நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்த்துருப்பீங்க. வேலையில் கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாகும், டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்மளே தேடி அதை ஏற்றுக்கிற மாதிரியான விஷயங்கள், எதிர்ப்புகள் அதிகரிச்சிருக்கும். கணவன் மனைவி உறவுலையுமே நிறைய பிரிவினைகள், நிறைய சண்டை சச்சரவு, ஒரு புரிதல் இல்லாது போகக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலிருந்து இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த சூழ்நிலைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனால என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு என்னென்ன பாவம் பலம் அடையுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசியே பலம் அடையுதுங்க இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழல்ல. ரெண்டாவதா உங்களுடைய சுகஸ்தானம், ஆரோக்கியம், உங்களுடைய திறமை, அதற்குண்டான ரிசல்ட் என்ன, உங்களுடைய சுகஸ்தானம் அது பலமடையுது. மூன்றாவதாக நோய் எதிர்ப்பு, கடன், வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பலமடையுது.
நாலாவதாக உங்களுடைய லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகலவிதமான காரியங்களுக்கும் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம் பதினொன்றாம் இடம். அந்த பாவம் பலமடையுதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒன்று நாலு பதினொன்று அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல பலனை தரக்கூடிய பாவங்கள். இந்த ஆறாம் இடம் மட்டும் சின்ன சின்ன குறைகளோடு நன்மைகளை தரக்கூடிய ஒரு பாவமாக மாறுது. இப்போ இந்த நான்கு பாவங்களும் பலமடையக்கூடிய காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ரெண்டாவதா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இந்த மாதம் தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது வரைக்கும் இழுபறியா இருந்த எல்லா விஷயங்களும் கட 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 கடன்னு முடியறதுக்கு உண்டான வேலையை இந்த தனுசு ராசிக்கு அந்த குரு பகவான் கொடுக்க போறார். ஓகே, இதுதான் இந்த மாசத்துல நடக்கக்கூடிய முக்கியமான நகல் நிகழ் நிகழ்வுகள். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தை என் துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ராசிக்குள்ளேயே புதன் பகவான், ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக குடும்பஸ்தானத்தில் சூரியன், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி சுக்கிரன் நினைவு, ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் வக்ரமா இருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் நீச்ச வக்ர அமைப்பில் இருக்குது. ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசியில தான் சஞ்சரிக்க போறார். இரண்டாவதா தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி அவர் வக்ரகதியில் இருக்கிறாரு. இப்போ பின்னோக்கி நகர்வு, அதாவது கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். வக்ர பயிற்சியான செவ்வாய் உங்க ராசியவே பார்க்குறாரு. ஐந்து கூடிய ராசியை பார்க்கறது நல்ல விஷயம். இன்னும் அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது, என்ன என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அதே போல் தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது நல்லது, ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது நல்லது பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது. அப்போது இந்த ரெண்டு ஏழு பத்து தொடர்பு இருபத்தி நாலு ஜனவரி மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. தை மாதம் பதினொன்றாம் தேதி கிட்டத்தட்ட அந்த புதன் பகவான் தை மாதம் இறுதி வரை இருபத்தி ஒன்பது வரை ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்கிறாரு. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த புதன் ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்காரு. இந்த மாத கடைசியில தான் மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது அடுத்த மாதம் தான் அதோட எஃபர்ட் எல்லாம் தெரியும், அதை அப்போ பார்த்துக்கிடலாம்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நான்காம் இடத்துல சுக்கிரன் உச்சம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஆகுது. குருவும் பலமடைகிறார், சுக்கிரன் பலமடைகிறார். அந்த பரிவர்த்தனையால் ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கிய நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த குரு வக்ர நிவர்த்தி. முக்கியமாக தனுசு ராசிக்கு அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆயே தீரணும். ஏன்னா ஆறில் போய் உட்காந்துருக்கிறார். அங்கே போய் வக்ரமானதுக்கப்புறம் பல விதமான போராட்டங்கள், எந்த காரியமும் நல்லபடியாக நடக்கல, ரொம்ப கஷ்டம்தான், நிறைய தடைகள், எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விஷயங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும் விதமாக குரு பகவான் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ரொம்ப ரொம்ப குட் நியூஸ் தனுசு ராசிக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு திரிகோண அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி அவர். உங்களுடைய லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வையையும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையிலையும் உங்களுடைய பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்ட் ஆகுதுங்க. அதை தான் விரிவாக சொன்னேன். அப்போது எந்த ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் தொடர்பு பெறுகிறதோ அவர் அந்த ஜாதகர் முன்ஜென்மத்தில் செய்த நல்ல வினை பயனின் பயனாக பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்க ஓ அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்துடுவார் அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதன்படி பார்க்கும்போது இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் கனெக்ட் ஆகிறாங்க. ஸோ அப்போ இதற்கு முன்னாடி நீங்கள் செய்த நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும் இல்லையா, மனசார நல்ல நிறைய விஷயங்களை செய்திருப்பீங்க இல்லையா. நீங்கள் மனசார நல்ல விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்குண்டான நல்ல பலாபலனை இந்த காலகட்டம் அனுபவிப்பீங்க. எப்போவோ செஞ்ச விஷயம், எப்போவோ செய்த உதவி இன்று உங்களை காப்பாற்ற போகுது, இந்த மாதத்தில் உங்களை காப்பாற்ற போகுது அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா தந்தை வழி உறவுகள் மூலமாக தந்தை வழி உறவுகள் மூலமாக தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும். தந்தையின் மூலமாகவும் அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவதா உங்களுடைய பேச்சுக்கு சபை நடுவில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, இனிமேல் அப்படி கிடைக்குமா அப்படின்ற ஏக்கம் இருந்திருக்கும். இனிமேல் அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
அதே போல் மாமனார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா, மாமனார் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு பொருளாதார உதவிகளை செய்ய கடமைப்பட்ட ஒரு சூழலில் வந்துடுவாங்க. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது மானியம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் செய்துட்டு இருக்கீங்க, அல்லது கடன் தொகை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த கடன் கிடைக்காம போயிட்டு இருக்குது, அல்லது அந்த கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு பணம் நிலுவையில் இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள் இல்லை, பல நேரங்களில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் அந்த சூரியன் இருக்கிறதுனால கவர்மெண்ட் ஓரியன்ட் பேங்க்ல கடன் வாங்குவதற்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அந்த கடன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. முன்னாடி கொஞ்சம் சிரமமாக இருந்தது, இப்போ அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஊர்ஜிதமாக சொல்லுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் பாவத்தோட தொடர்பு வர்றாங்க. இரண்டாம் அதிபதி மூணுல பலமா இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல இங்க இத்தனை நன்மைகள் இருந்தாலும் பொருளாதார தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புல எல்லா அமைப்புகளும் இருந்தாலும் செலவுகளெல்லாம் சேமிப்பா மாறினாலும் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, ஆணவமான பேச்சு, அதிகார தோரணையுடைய பேச்சு, இந்த பழக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுடைய நல்ல பெயரையும் நல்ல குணத்தையும் கெடுத்து விடும். டக்குன்னு கோவப்பட்டு வார்த்தை விட்டுருவோம். இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி பழகுனாங்க, நம்மளுக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள ஒரு மாதிரியாக கீழே இறக்கி வச்சு பேசிடுவோம். நான் தான் பெருசு, நான் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசிடுவோம். ஏன்னா சூரியன் இரண்டாம் பாவத்தில் கூடவே செவ்வாயினுடைய பார்வையும் இரண்டாம் பாவத்துக்கு இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி பேசிடுவோம். பின்னாடி ரியலைஸ் பண்ணுறோம் பண்ணலை அப்படிங்கிறது ரெண்டாவது. கோவப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம் அப்படிங்கிறத ரெக்வஸ்ட்டாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையினால உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுது. நாலாம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கசப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய கசப்புகள் வரும். ஸோ நம்ம பேச்சால் அந்த உறவை இழக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான சில முக்கிய விஷயங்களை அதை பார்க்க போகிறோம் நம்ம. இதுக்கு முன்னாடி செவ்வாயினுடைய பார்வை மட்டும் இருந்தது, அப்போவே சூடாக தான் பேசிகிட்டு இருந்தோம். முன்னாடி பதிவுகளில் கூட பேச்சில் கவனம் வேணும் கவனம் வேணும்னு சொல்லியிருப்பேன். இப்போவும் அதை தான் சொல்கிறேன். சூரியன் அங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய பெருமைகளை அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவோம். நான் அங்கே இருந்தனாக்கும், இப்படி இருந்தனாக்கும், அதை பண்ணனாக்கும், இதை பண்ணாக்கும், நான் ராஜாவாக்கும் ராணியாக்கும் அப்படின்ட்டு நிறைய நம்மளுடைய பெருமைகளை பேசிக்கிட்டே இருப்போம். அது கூட இருக்கிறவங்களுக்கு முகம் சுளிக்கும் விதமாக இருக்கும். முகம் சுளிக்கும் விதமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்கள தாழ்த்தி உங்களை உயர்த்தி பேசுவீங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மைனஸ் இருக்குது, அதை கொஞ்சம் நம்ம கவனமாக கையாளணும் அப்படிங்கிறத சொல்லுது. என்னதான் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுத்தாலும் கிடைச்சாலும் ஓவராக பேசும்போது அங்கே அது இகழப்படுகிறது, எதிர்ப்புகளை அது உண்டாக்கிறது, வெறுப்பினை உருவாக்குகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. லிமிட்டடாக கரெக்டாக பேசிட்டு உங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பு நல்லபடியாக இருக்க போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரம்ப கல்வியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஆனால் உயர்கல்வி அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. தனுசு ராசிக்கு கொஞ்சம் மந்தமான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. அந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற காலத்திற்கு அப்புறம் அந்த படிப்பில் மந்தத்தன்மை நீங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குருவினுடைய பார்வையும் இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. தெய்வ காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அது உங்களுக்கு சாதகமாக கூட இருக்கு, அவ்வளோதான். அதே போல் இந்த சூரியனினுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பல நேரங்களில் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் உடல் ரீதியாக பார்க்கும்போது இடதுகண் சம்பந்தமான தொந்தரவுகளையும், அதே போல் முகத்தில் அந்த வேர்க்குரு, கொப்பளம், இந்த ஆக்னே இது மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரில அந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துது. சரிங்களா? ஸோ அந்த இடத்துக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். இது வரைக்கும் எட்டாம் பாவத்தில் மறைஞ்சிருந்தார். தை மாதம் எட்டாம் தேதி வக்ர பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ ஏழாம் இடத்துல ஒரு வக்ர கிரகம் இருக்குது, அதுவும் செவ்வாயாக இருக்கார். அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீ உங்களுடைய ராசி அதிபதியும் வக்ரமாக இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல நின்ற கிரகமும் வக்ரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கிளாஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயங்கள்லையும் கிடையாது, உங்களுடைய விருப்பத்தை அவங்க சரியாக புரிஞ்சுக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்துல தான் இங்கே கிளாஸ் வரும். ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வரும், அங்கே மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். நான் நினைக்காம நீ பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்த சின்ன விஷயங்கள் பெரிய பிரச்சனைகளில் கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் நீங்கள் தனுசு ராசியில் பிறந்த பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கணவர் கூட பயங்கரமாக சண்டை கட்டுவீங்க. ஆனால் கணவரை விட்டு தர மாட்டீங்க, கணவரை விட்டு தர மாட்டீங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவியை பயங்கரமாக வேலை வாங்க போகிறீங்க. அவங்கள மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவங்கள கீழே தள்ளுறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செய்ய போகிறீங்க.
ஸோ இது ரெண்டுமே ஆகாது. என்ன வேணாலும் பண்ணிட்டு விட்டு கொடுக்காம இருந்தால் மட்டும் ஒரு குடும்பம் நல்லபடியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மட்டம் தட்டி மட்டம் தட்டி கீழே தள்ளினாலும் அந்த பெண்ணுக்கு அந்த கணவர் மீது பாசம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இல்லை. இது ரெண்டையுமே நம்ம மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. முடிந்த அளவு கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற பிடிவாதம், ஈகோ இதெல்லாம் கிளாஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் மனதிற்கு பிடித்த விஷயங்களை உங்கள் வாழ்க்கை துணை செய்யணும்னு பிடிவாதமாக இருப்பீங்க. என்ன அப்படின்னா அவங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்கள செய் அவங்கள செய்ய சொன்னால் சந்தோஷம். ஆனால் அதை நம்ம பண்ண மாட்டோம். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ, எனக்கு இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் வேணும், இப்படியெல்லாம் இருந்துக்கணும், இப்படி இங்கே போகணும் வரணும் பிடிக்கணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட திணிப்பீங்க. அவங்களுக்கு அங்கே பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி கவலையே விட மாட்டீங்க. ஸோ அந்த உங்களுடைய விருப்பங்களை நீங்களாக சொல்லி அவங்கள கொஞ்சம் டென்ஷன் பண்ணாமல், எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது, உனக்கு ஓகேனா ஒரு கோவில் போகணும்னு விருப்பம் இருக்குது, திருப்பதி போகணும்னு விருப்பம் இருக்குது, உனக்கு ஓகேனா சொல்லு, அந்த டைமில் போயிட்டு வந்துடலாம், இல்லை இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஆகட்டும் பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி லிபரலாக அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும். இந்த பிரச்சனை யாருக்கிட்ட, கணவன் மனைவி கிட்ட மட்டும் இருக்கான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து ஒன்றா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய விருப்பங்களை அவங்ககிட்ட சொல்லுவீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இந்த மாதிரியெல்லாம் ஐடியாஸ் இருக்குது, இதை பண்ணு பண்ணு அவங்க கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுவீங்க. ஸோ அதை அவங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது காட்டுது. எதனால் அப்படின்னா அதிகப்படியாக வெளி உணவுகளை சாப்பிட்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகிறது, ஸ்டொமக் சம்மந்தமான வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அப்செட் ஆகிறது, சில நபர்களுக்கு மட்டும் அந்த நரம்பு தொடர்பான தொந்தரவுகள் வந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. அப்போது வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. நண்பர்கள்கிட்டையும் நிறைய போட்டி பொறாமைகள்லாம் வந்து போகும், அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆனால் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய சம்பாதிப்பீங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி செலவு பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா, தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஜனவரி அன்னைக்கு மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். மீனத்தில் அந்த சுக்கிரன் உச்சம். முன்னாடியே சொன்ன மாதிரி குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், படிப்பு, அதே போல் வந்து தாயாரனுடைய உடல் ஆரோக்கியம், இது சம்மந்தமான அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவராக மாறுது. இதெல்லாம் கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவர் ஆகுது. தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியல, அந்த அளவுக்கு எங்கிட்ட காசு இல்லை, இருந்தாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல, நிறைய நெருக்கடிகள் இருந்தது அப்படின்ற மாதிரி நிறைய தனுசு ராசிகள் எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க.
ஏன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டா அந்த நாலாம் இடத்துல ராகு, நாலாம் அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவு. ஸோ இது ரொம்ப அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தது. ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே அந்த டார்ச்சர் இருக்காது. தொழிலை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய திறமைகளை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்து கொள்ள முடியும். விற்காத வீடு விற்கும், வாங்க முடியாத ந வாங்க முடியாத நினச்ச நிலத்தை வாங்குவீங்க, வாங்க முடியாத நினச்ச வாகனங்களை வாங்குவீங்க. வாகனம் சார்ந்த கடன் அமைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கியாவது புதுசாக வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு சூழலையும் இந்த காலகட்டம் சொல்லுது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்ல சூழலில் இதெல்லாம் நடந்தேறக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடைகிறார். நான்காம் இடத்துல அந்த ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தாயாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை முதல்ல நல்லபடியாக பார்த்துக்கணும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அதை இதைன்னு யோசிச்சுட்டு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை விட்டுட்டோம் அப்படிங்கிற கவலை மனசுக்குள்ளே வரும். அதற்காக இனிமேலாவது நம்ம உடம்பை நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உடம்பின் மீது அக்கறைப்படக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. தனுசு ராசி என்பர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களை தவறாக நினச்சிட்டு இருந்தவங்க, உங்களால் முடியாதுன்னு நினச்சி உங் உங்கள் மேலே அவநம்பிக்கையை வச்சவங்க முன்னாடி நீங்கள் என்னால் முடியும், நான் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்து காட்டுவேன் அப்படின்றது மாதிரியான உங்களுடைய உங்களுடைய குணத்தை, உங்களுடைய குவாலிட்டியை எல்லாரும் புரிஞ்சு கொள்கிற மாதிரியான நடவடிக்கைகளுக்குள்ள ஜனவரி இருபத்தெட்டுக்கு மேலே ஈடுபட போகிறீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பெயரையும் இழந்த பெயரை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் காட்டுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஸோ இதெல்லாமே ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு. அதே போல் வந்து தாயாருடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் வந்து வீடு நிலம் வாங்க முடியாத விஷயங்கள், வீடு நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வாஸ்து பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசியாக இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிக்கு போயிட்டு அங்கே நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து தீர்த்தம் அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து எல்லா பக்கமும் தெளிங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றங்கள் நீங்கும். அதே போல் ஒரு வாஸ்து புருஷனுடைய எந்திரம் ஜீவசமாதியில் வச்சு வழிபாடு பண்ணி அதை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனை நீங்கும். அதற்குண்டான சூழ்நிலை ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின்பு வருது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. எப்போ? தை மாதம் பதினொன்றாம் தேதி. அப்போ ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வரும்போது நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்குது. பொருளாதார ரீதியான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்குது. பாருங்க, நண்பர் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாக மட்டும்தான் பொருளாதார உதவிகள் கிடைக்குமா? கிடையாதுங்க. உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய மாமியார் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. தங்கிட்ட இருக்கிற காசை உங்கள்கிட்ட கொடுத்து உங்களுக்கு நல்லா கைட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். அதே போல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மாமியாராகட்டும், உங்களுடைய நண்பர்களாகட்டும், உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும், குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்கள் மாமியாரும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்கள் குடும்பத்தை லீட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுவாங்க. நான் சொல்கிறத இப்படி செய் அப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை லீட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுவாங்க. அப்போது மாமியாருக்கும் உங்களுடைய தந்தைக்கு அது போட்டியாக இருக்கும். நான் சொல்கிறத நீ கேட்பியா இல்லை மாமியார் சொல்கிறத கேட்பியா அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை மூட்டி விட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகிடாதீங்க. ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்க கற்றுக்கோங்க. ஆனால் நான் சொன்னது நடக்கும். ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியாக இருக்கீங்க, பக்கம் பக்கம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்னது நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் தடையாக இருந்துட்டு வந்த வருமானம் இனிமேல் படிப்படியாக வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து இந்த ஆக்ரோஷம், வேகம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக கனிவாக பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தை மாதம் பதினொன்றுக்கு மேலே வருது. அந்த கனிவாக பேசக்கூடிய தன்மையை கண்டினியூ பண்ணுங்கள். கோபத்துலேயும் ஈகோலையும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கெத்தாக இருக்கணும், கெத்தாக பேசணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக நல்ல விஷயங்களை விட்டுறாதீங்க. அதனால் உறவுகள் கெடும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அதை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நன்றி. வாழ்வளமுடன். திருச்சி.